சலவை தொழில் செய்து கொண்டிருந்த ஒரு பாட்டி இருந்தார்கள். அவர்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் பக்கத்தில் இருந்த ஆலயத்திற்கு சென்று வந்தார்கள். இதை கவனித்த பக்கத்து வீட்டு வாலிபர்கள் இரண்டு பேர் பாட்டியினிடத்தில் வந்து, நீங்கள் இப்படி ஞாயிறு தோறும் ஆலயத்திற்கு போவதால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைத்திருக்கிறது என்று கேட்டார்கள். அதற்கு பாட்டி, எப்படி நன்மை உண்டாகிறது என்று தெரியாது, ஆனால் எனக்கு நன்மை உண்டாகிறது என்பது மட்டும் எனக்கு தெரியும் என்றார்கள். அதற்கு அந்த வாலிபர்கள், உண்மையிலேயே உங்களுக்கு நன்மை ஏதாவது கிடைத்திருந்தால் நீங்கள் அதை சொல்வீர்களா? உங்களால் சொல்ல முடியாவிட்டால் நீங்கள் எந்த நன்மையும் பெறவில்லை என்றுதானே அர்த்தம் என்று சொன்னார்கள். அதற்கு பாட்டி, அந்த கயிற்றிலே தொங்கும் துணிகளை பாருங்கள், அவை எவ்வளவு சுத்தமாக இருக்கின்றன. தண்ணீர் தான் அதை சுத்தமாக்கியது. ஆனால் அந்த துணிகளிலே நீங்கள் இப்பொழுது அந்த தண்ணீரை பார்க்க முடியாது. அதே போலத்தான் நானும் ஆலயத்திற்கு செல்ல செல்ல எனது மனபாரம், கவலை எல்லாம் நீங்க பெற்று எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று பாட்டி கூறினாள். ஆம் அன்பர்களே, ஆலயம் செல்லும் போது நாம் அங்கே கேட்கும் பாடல்களும் வேத வசனங்களும் நம்மை சுத்தப்படுத்துகின்றன. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்கிறதுமாயிருக்கிறது என்று ஒரு ராஜா எழுதி வைத்திருக்கிறார். மேலும் அவர் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் என்னுடனே சொன்னபோது நான் மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்றும் அவர் எழுதி வைத்திருக்கிறார். நாமும் ஆலயம் செல்ல ஆசை காட்டுவோமா?